Mahavishnu மேலே எந்த குறையும் சொல்ல மாட்டேன்.
ஏங்க ஐயா?
ஏன்னா மகாவிஷ்ணுடைய அடையாளம் அப்படின்னு தெரியும் எல்லாத்துக்கும்.
ம்
இந்த போலி நபரை எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு விட்டீங்க? மகாவிஷ்ணு பிறப்பே தப்பாக இருக்க. அவங்க அம்மா வயிற்றுல இருக்கும்போது குடு குடும்பக்காரன் சொன்னானா பெருமாளே வந்து பிறப்பாருன்னு. இவர் பெருமாளா? போலி மருத்துவர்.
ம்
பத்தாவது வரை படித்த ஒருவர் சித்த வைத்தியம் கண்டிப்பாக மருத்துவத்தை படிச்சிருக்க முடியாது. பாஜக ஆதரவு பெற்ற, R S S ஆதரவு பெற்ற, பஜ்ரங்க தள் ஆதரவு பெற்ற நபர்களோடு தொடர்புக்கு போயிடுறார். அவர்களுக்கு இவரை போன்ற நபர்கள் தேவை. இந்த முப்பது வயது இளைஞனுக்கு மூன்று வருடத்தில் கோடிகள் எப்படி கொட்டுது? ஆன்மீகங்கிற பேரில் கோடிகள் கொட்டுது. ஏன் ஒரு பொண்ணு நல்லா இல்லாமல் இருக்கான்னா அவன் செஞ்ச பாவம். இது மோட்டிவேஷன் அல்ல, ஒரு பிற்போக்குத்தன தனமான கொள்கைகளை விதைப்பது. நாம் தமிழரான அந்த சிவராம போலி என்சிசி அதிகாரியா ரெண்டு வருஷம் பணியாற்றியிருக்கான்.
ம்
அரசுக்கே தெரியல. அப்போ அரசு உடைய கட்டுப்பாட்டில் பள்ளி கல்வித்துறை இல்லையாங்கிற ஒரு கேள்வி வருது. மகேஷ் பொய்யாமொழி இருபத்தி நாலு மணி நேரமும் உதயநிதி பின்னால் திரிவதற்கே நேரம் சரியா இருக்கு.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, mahavishnu paramporul ஃபவுண்டேஷன் இப்போ வச்சு நடத்திட்டு இருக்காரு, திருப்பூர்ல தலைமையகம் வச்சிருக்காரு. ஆனா இவர் வந்து இதற்கு முன்னாடியே வந்து இவருக்கான பின்புலம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஏடாகூடமான பின்புலமாகத்தான் ஏற்கனவே இருந்திருக்கு. அதிமுகவினுடைய ஆட்சி காலத்துல இவர் வந்து ஒரு ஃபினான்ஸ் கம்பெனி போலியாக நடத்தி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடிக்கு வந்து மோசடி பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. இதை பத்தி உங்களுடைய கருத்துங்க.
இவர் அலங்காநல்லூர் பக்கத்தில் ஒரு சிறு கிராமத்தில் பத்தாவது வரை படித்த ஒரு இளைஞன். இந்த இளைஞன் ஆரம்பத்தில் சித்த வைத்திய மருத்துவராக, போலி மருத்துவர், பத்தாவது வரை படித்த ஒருவர் சித்த வைத்தியம் கண்டிப்பாக மருத்துவத்தை படிச்சிருக்க முடியாது.
ம்
இதுதான் இவருடைய ஆரம்ப கட்டம். நீங்கள் அதன் பிறகு நீங்கள் சிட்டுக்குருவி லேகியம், காயகல்ப லேகியம் இந்த மருந்தை தயார் செய்து விற்றிருக்கார். இதுதான் இவருடைய அடுத்த கட்ட நகர்வு. அதன் பிறகு நீங்கள் தொலைக்காட்சிகளில் சின்ன சின்ன நிகழ்ச்சிகளில் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு இருக்கிறார்.
ம்
இதெல்லாம் மீறி தன்னை ஒரு ஆன்மீக குருவாக எப்போ எப்பொழுது சொல்ல ஆரம்பித்தாரோ அந்த காலகட்டம் முதல் இவர் இவருடைய போக்கு நீங்கள் மிகப்பெரிய பொருளாதார பின்னணியான போக்காக மாறிவிட்டது.
ம்
நீங்கள் பரம்பொருள் அறக்கட்டளை ஃபவுண்டேஷன் பிரைவேட் லிமிடெட் இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்குது.
ம்
மொரீஷியஸில் இருக்குது, இலங்கையில் இருக்குது. இவ்வளோ பெரிய நிறுவனமாக மாறுவதற்கு இப்போ அவருக்கு நாலு லட்சம் யூடியூபர்ஸ் அவரை பின்தொடர்கிறார்கள். இதுதான் இந்த புகழ் தான் அவரை மிகப்பெரிய செல்வந்தராக மாற்றியது. இதற்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நீங்கள் பாஜக ஆதரவு பெற்ற, RSS ஆதரவு பெற்ற, பஜ்ரங்க தள் ஆதரவு பெற்ற நபர்களோடு தொடர்புக்கு போயிடுறார். அவர்களுக்கு இவரை போன்ற நபர்கள் தேவை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் இவர் இந்த அறக்கட்டளையை ஃபார்ம் பண்ணுறார். இன்றைக்கி இருபத்தி நாலு இந்த முடியல, பல கோடி ரூபாய் வந்து சேர்ந்துருச்சு.
மூணு வருடங்கள் கூட முழுசாக ஆகல. அப்படி இருந்தும் கூட ஃபாரின்ல வந்து ஃபவுண்டேஷன் வைக்கிற அளவுக்கு இவர் வந்து எப்படிங்க குறைந்த இவ்வளோ குறைவான ஆண்டுகளுக்குள்ளேயே வந்து இவ்வளோ பெரிய ஆளா மாறினார்?
இவரை இப்போ ஹவாலா தொழில் பண்ணுறாரான்னு இப்போ காவல்துறை காவல்துறை நம்ம மத்திய உளவுத்துறை இவரை கண்காணிக்கணும்.
ம்.
இவருடைய ஆசிரமங்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்குது. திருப்பூரில் ஒரு ஆசிரமத்தில் இப்போ பரிசோதனை செஞ்சாங்க.
ம்.
பண பரிவர்த்தனை நீங்கள் கோடிகளை தாண்டுது. நீங்கள் ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் பல முறை ப பயணிக்கிறார். இலங்கைக்கு பயணிக்கிறார், மொரீசியஸுக்கு போகிறாரு,
கடைசியா கைதானது கூட ஆஸ்திரேலியால இருந்து வரும்போது தான்.
ஆஸ்திரேலியா வந்தார்.
ஆ.
இந்த முப்பது வயது இளைஞனுக்கு மூன்று வருடத்தில் கோடிகள் எப்படி கொட்டுது? ஆன்மீகங்கிற பேரில் கோடிகள் கொட்டுது. ஐரோப்பா நாடுகளில் இப்போ அவர் அடுத்து திட்டம் போட்டுட்டு இருக்கார் ஈழத்தமிழர்கள் வழியாக. இந்த நேரத்தில் இவர் இப்போ கைது செய்யப்பட்டிருக்கார்.
ம், ம்.
இவர் இவரை பொறுத்தவரை நீங்கள் பள்ளிகளில் அந்த மோட்டிவேஷன் ஸ்பீச் பேசுகிற அளவுக்கு அரசு அதிகாரிகளோடு நல்ல தொடர்பில் இருக்கார்.
ம்.
அறக்கட்டளையினுடைய புத்தகத்தை பள்ளி கல்வி திட்டத்தில் சேர்க்க வேண்டும் என்று தான் அமைச்சரை பார்த்துருக்கார். தமிழ்நாடு பாடநூல் நிறுவன தலைவர் லியோனியை பார்த்துருக்கார், திண்டுக்கல் லியோனியை பார்த்துருக்கார்.
ம், ம்.
இப்போ இப்போ இவரை பொறுத்த வரைக்கும் பரம்பொருள் அறக்கட்டளையில் பல கோடி ரூபா பணம் கொட்டி கிடக்கு. இதுதான் இவருடைய தகுதிகள். இவரை நீங்கள் சைதாப்பேட்டை அசோக் நகர் ரெண்டு பள்ளிக்கூடத்துலையும் இந்த சர்ச்சை நடந்த இடம் சைதாப்பேட்டை.
ம். ஆனா எல்லாரும் அசோக் நகர்னு சொல்றாங்க.
ஆ அந்த ஆசிரியர் சங்கர் பணியாற்றுகிற இடம் சைதாப்பேட்டை.
ம்.
மீடியா வந்து எதை வாந்தி எடுத்தே பழகிட்டான். ஆய்வு புலனாய்வு செய்வதே இல்லை. ஒருத்தன் சொன்னா எல்லாம் அசோக் நகர்ன்றுவான். அசோக் நகர் அல்ல. அப்போ இவ்வளோ விஷயங்கள் இதுக்கு பின்னாடி ஒளிந்து கிடக்கு. அரசாங்கத்தினுடைய கையாளாகாத தனம் தான் இது. இது இவரை ஒரு பெண்ணையா வசதி குறைவாக இருக்கான்னா கர்மம், நீ செய்த பாவம், உன் முற்பரப்பு, உங்கள் அப்பா செஞ்ச தப்பு. ஏன் மூட்டை தூக்குறான்? அவன் செஞ்ச பாவம். ஏன் வசதியாக இருக்கான்? அவன் செஞ்ச புண்ணியம். பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் மாணவிகளிட விஞ்ஞானத்தை போதிக்கணும், வரலாறை போதிக்கணும், ஜாகிரபி போதிக்கணும். அதுதான் அவர்களை அணு விஞ்ஞானி அப்துல் கலாம் வருவார் மாணவர்களை பார்ப்பதற்கு.
ம்.
அப்போ அவர் நிறையா மாணவிகளை மாணவர்களை நீ கனவு காண்டு கொண்டே இரு, கனவு தான் உன்னை அதிகாரியாக்கும், விஞ்ஞானியாக்கும், பொறியாளராக்கும், மருத்துவராக்கும்னு சொல்லுவார். அதற்கான முயற்சி செய்து சொல்லுவார். இவர் என்ன சொல்றாரு? கர்மாவின் அடிப்படையிலே ஏன் ஒரு பொண்ணு நல்லா இல்லாமல் இருக்கான்னா அவன் செஞ்ச பாவம். இது மோட்டிவேஷன் அல்ல, இது கர்மா. இது இது ஒரு பிற்போக்குத்தன தனமான கொள்கைகளை விதைப்பது. நீங்கள் பள்ளிக்கூடத்தில் அந்த பகுத்தறிவர் ஆசிரியருக்கும் நம்ம மகாவிஷ்ணுக்கும் விவாதம் நடக்குது.
ம்.
மாணவர்கள் மாணவிகள் பூரா யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க? இந்த மகாவிஷ்ணுக்கு. தமிழ் ஆசிரியருக்கு ஆதரவே இல்லை. அப்போ மிக எளிதாக என்ன பண்ணியிருக்காரு? மன கலை வசியம் பண்ணியிருக்கார். நீங்கள் இதே போல் தாமு ஒரு முறை பள்ளிக்கூடத்தில் பேசியதற்காக தாமு என்ன பண்ணாங்க? நடிகர் தாமுவை இனிமேல் பள்ளிக்கூடத்து பக்கமும் போகக்கூடாதுன்னாங்க. அதே போல் அந்த அரசாங்கம் கண்காணிப்பு வளையத்துக்குள்ள இது போன்ற ஆட்களே இல்லை. நாம் தமிழரான அந்த சிவராம போலி என்சிசி அதிகாரியாக ரெண்டு வருஷம் பணியாற்றியிருக்கான், அரசுக்கே தெரியல.
ம்.
அப்போ அரசு உடைய கட்டுப்பாட்டில் பள்ளி கல்வித்துறை இல்லையாங்கிற ஒரு கேள்வி வருது. பள்ளி என்பது மாணவ செல்வங்களை உருவாக்கக்கூடிய இடம். இதில் சரியான கருத்துக்களை, சரியான சிந்தனைகளை தந்தை பெரியார், காமராஜ், கக்கன் போன்ற மிக பெரும் தலைவர்கள் போராடி சொன்ன கருத்துக்களை தான் சொல்லணுமே தவிர இது போன்ற கருமாக்கள், பாவம், புண்ணியம், செருப்பு தைக்கிற பையன் செருப்பு தைக்க போங்கிறாரு, குலக்கல்வி படிக்கிறாரு, சலவை தொழிலாளி பையன் சலவை தொழிலாளியாக போங்கிறாரு, சட்டிபானை செய்கிற பையன் சட்டிபானை செய்கிற போ. இதுவா விஞ்ஞானம்? சாதாரண செருப்பு தைக்கிற தொழிலாளி மக கலெக்டராக போகணும், அதுதான் விஞ்ஞானம். சட்டிபானை செய்கிற ஒரு பையன் அந்த ஏரியா ஆர்டிஓவை போகணும், டிஆர்ஓவை போகணும், போலீஸ் க கண்காணிப்பாளர் ஆளராக போகணும், குரூப் ஒன் அதிகாரியாக போகணும், வணிக வரித்துறை அதிகாரியாக போகணும். இதுதான் மோட்டிவேஷன். கலாம் சொன்னது அதுதான். இவர் என்ன சொல்றாரு?
எது நடந்தாலும் கர்மாவின் வினை. பாஸ் ஆனா புண்ணியம், ஃபெயிலானா பாவம். அப்போ எப்படி அவன் படிப்பான்? புண்ணியம் இருந்தால் தான் நம்ம பாஸ் ஆகும்னு அவன் நினச்சிட்டான்னா படிக்க மாட்டான்.
ம்.
இது ஒரு புத்துணர்ச்சி ஆக்கக்கூடிய பேச்சும் அல்ல, உரையும் அல்ல.
நக்கீரன் பிரகாஷ் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதில் தான் வந்து இந்த ரெண்டாயிரம் கோடி ஏமாத்தினார் அது மாதிரியான விஷயங்கள். அதுலேயுமே அவர் இன்னொன்று என்ன குறிப்பிட்டிருந்தாரு அப்படின்னா, திமுக பீரியட்ல உதயச்சந்திரன் அவர்கள் அந்த டீமோட வந்து இவர் கொஞ்சம் நெருக்கமாக இருந்தார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கு உண்மைங்க ஐயா?
இல்லை, இப்போ அவர் நிறைய விஷயங்களை ஆய்வு செய்து சொல்லக்கூடிய நபர். ஆனால் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மோசடி செய்கிற அளவுக்கு அரசியா பலவீனமாக இருந்தது. நீங்கள் நான் வந்து மகாவிஷ்ணு மேலே எந்த குறையும் சொல்ல மாட்டேன்.
ஏங்க ஐயா?
ஏன்னா மகாவிஷ்ணுடைய அடையாளம் அப்படின்னு தெரியும் எல்லாத்துக்கும்.
ம்.
இந்த போலி நபரை எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு விட்டீங்க? போலி நபர் தெருவில் சுத்திட்டு போகிறது யாருக்கும் தெரியாது, வீதியில கத்திட்டு போயிருந்தா யாருக்கும் தெரியாது. இவர் கட்டிய இடம் இது பள்ளிக்கூடம்.
ம்.
பள்ளிக்கூடத்தில் இரண்டாயிரம் மாணவர்கள் மாணவிகள் எதிர்காலத்தை பாழ்படுத்தி இருக்கார். ரெண்டாயிரம் பேருடைய சிந்தனையை மழுங்கடிச்சிருக்கார். ரெண்டாயிரம் பேருடைய பெற்றோர்களை அவமானப்படுத்தியிருக்கார். ஏன் நீ ஏன் ஏழையா பிறந்த, உங்க அப்பா பார்த்தா செஞ்ச பாவம். இப்படி சொல்லுகிறதின் மூலம் படு பிற்போக்குத்தனமான விஷ விதைகளை அந்த பிஞ்சு மனதில் நஞ்சை விதைத்திருக்கிறார். இவர் எங்கொண்டு விட்ட தப்பு? பள்ளிக்கூடத்தில் விட்டதுதான் தப்பு. தெருவில் நின்னா யாரும் கேட்க மாட்டான். இவர் சில நேரம் கருமாவின் வினைப்படி தெருவில் உட்கார்ந்து பிச்சை எடுப்பாராம். தெருவில் உட்கார்ந்து பிச்சைக்காரை போல பிச்சை வேஷம் போட்டு பிச்சை எடுப்பாராம். இதெல்லாம் அவருடைய பழக்கம். மாணவர்களுக்கு இதா போதிக்க வேண்டிய விஷயம். பிச்சை எடுப்பது எப்படி, இதா போதிக்க வேண்டிய விஷயம். இந்த செக்ஸு சாமியார் இருந்தார் ரஜினிஷ்னு ஒருத்தர், அவருடைய ஃபாலோவர் இவர். அதாவது பாலியல் சம்பந்தமாக பல கருத்துக்களை சொல்லியிருக்கார்.
ம்.
இதுவா மாணவர்கள் மாணவிகள் சொல்ல வேண்டிய விஷயம்? அறிவு சார்ந்த விஷயங்களை சொல்லணும். அவனை அறிவாளியாக மாற்றணும், சிந்தனையாளனாக மாற்றணும். யூபிஎஸ்சிக்கு அவன் போகணும், டிஎன்பிஎஸ்சிக்கு போகணும். டிஎன்பிஎஸ்சியில் பரீட்சையில் பாஸ் பண்ணால் அதிகாரியாக மாறுவான். யூபிஎஸ்சியில் பாஸ் பண்ணால் மாவட்ட ஆட்சியாளர் கலெக்டராக மாறுவான். இதற்கான தயாரிப்பு எந்த கருத்து இல்லையே மகாவிஷ்ணுக்கிட்ட.
மகாவிஷ்ணு பிறப்பே தப்பாக இருக்க. அவங்க அம்மா வயிற்றுல இருக்கும்போது குடு குடும்பக்காரன் சொன்னானா பெருமாளை வந்து பிறப்பாருன்னு. இவர் பெருமாளா? பெருமாள் அவதாரமா இல்லை விஷ்ணு அவதாரமா?
அவர் அப்படிதானங்க ஐயா சொல்றாரு.
ஆவா அப்போ அவர் சொல்லுவதெல்லாம் உண்மையா இல்லை இப்போ சிவனுடைய அவதாரமா? எந்த கடவுளும் எந்த மனிதனுக்கு இடையூறை செஞ்சதில்லை, முட்டாள் கருத்துக்களை பரப்பியதே இல்லை. எல்லாம் ஆன்மீகம் என்பதே அமைதியாக இருங்க, சண்டை சச்சரவு இல்லை. புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. கடவுள் என்பவர் அனைவருக்கும் பொதுவானவர். அவர் எந்த ஆன்மீகத்தையும் சண்டை போட்டு சாவலன்னு சொல்றதில்லை. நீ ஒரு சாதி, நீ ஒரு சாதி, கோயிலுக்குள்ள வர வேண்டாம்னு எந்த சாமியும் வந்து சொன்னதில்லை. இவர் என்ன சொல்றாரு? பிறப்பின் அடிப்படையிலே சாதி, மேல் சாதி, கீழ் சாதி, இடைச்சாதி, நடுசாதி, இதெல்லாம் சொல்லக்கூடிய பிற்போக்காளர் தான் மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுவை பள்ளிக்கூடத்துக்குள்ள, கல்விக்கூடத்துக்குள்ள அவர் மோட்டிவேஷன், அதாவது புத்துணர்ச்சி படைக்கக்கூடிய அந்த கொள்கையை சொல்லிக் கொடுக்கக்கூடிய நபராக இவர் பார்க்கப்படவில்லை.
ஐயா ஹெச் ராஜா சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, திருக்குறளை அவர் வந்து மேற்கோள் காட்டி பேசினதுனால தான் திமுக வந்து அவரை கைது பண்ணிருச்சு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, திருக்குறள் என்பது திமுகவுக்கு மட்டும் சொந்தமானதல்ல, இல்லை BJP க்கு மட்டும் சொந்தமானதில்லை, அதிமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் சொந்தமானதில்லை, அது உலகத்துக்கே சொந்தமானது, உலக பொதுமறை.
ம். உலக பொதுமுறை.
அதனால் எச் ராஜா சொல்கிற கூத்து நடைமுறைக்கு ஒவ்வாத கூத்து. திமுக ஏன் கைது பண்ணுதுன்னா, திமுக அரசு மீது மக்களுக்கு மிகப்பெரிய வருத்தம் வந்துருச்சு. இந்த போலி நபரை மாணவிகள் கலந்து கொள்ளுகிற, மாணவர்கள் கலந்து கொள்ளுகிற ஒரு பொது நிகழ்ச்சியில் இந்த பிற்போக்காளர்களை நீங்கள் அங்கே கிறித்துவ மாணவி படிப்பா, முஸ்லீம் மாணவி படிப்பா, அவர்கள்லாம் எப்படி இந்த இந்து மத கோட்பாடுகளை ஏற்றுக்கொள்வார்கள்?
ம்.
பிற்போக்குத்தனமான கோட்பாடுகளை. நீங்கள் திருச்சி பெரம்பலூர் பக்கத்தில் விநாயகர் சதுர்த்தி உறுதிமொழி, அப்போ விநாயகர் சதுர்த்தி உறுதிமொழியை கிறித்துவ மாணவி எப்படி ஏற்றுக்குவா?
ம்.
புர்கா போட்டுக்கிற முஸ்லீம் மாணவி எப்படி ஏற்றுக்குவா? இதெல்லாம் திணிக்கிறதாகாதா? கலவரம் வராதா? சட்ட ஒழுங்கு வராதா? இதெல்லாம் திமுக பெரிய பின்னடைவு. இதைத்தான் திமுக இப்போ முழித்து கொண்டு, கும்பகர்ண தூக்கத்திலிருந்து விழித்து கொண்டு உடனடியாக இப்போ போராட ஆரம்பிச்சிருக்கு. அவரை சிறையில் போட்டிருக்கு. நாங்கள் மிஸ்டர் கிளீன், எங்களுடைய கவனத்துக்கு வராமல் நடந்து போச்சு.
ம்.
கவனத்துக்கு வராமல் நடந்து போச்சுன்னா அரசு நடத்துவது யார்? அரசுல பல அதிகாரிகள் இருக்காங்க. சிஓ மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி சிஓலிருந்து இயக்குனர் வரைக்கும் இருக்காங்க. இணை இயக்குனர், துணை இயக்குனர், இப்படி பல பேர் இருக்காங்க.
ம்.
அண்டர் செக்ரட்டரி, இவர்களெல்லாம் ஏன் கோட்டை விட்டீங்க? மக்களுடைய வரிப்பணத்தை நீங்கள் வாங்கிட்டு கண்காணிக்க வேண்டிய நீங்கள் ஏன் கோட்டை விட்டீங்க? இதுதான் மக்களுக்கு மக்களுக்கு திமுக மேலே இருக்கிற கோபம். இதை துடை தெரிப்பதற்கு தான் இப்போ கைது செஞ்சுருக்காங்க.
இந்த பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமாக நீங்க சொன்ன மாதிரி நாங்க மிஸ்டர் கிளீன் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக அவரை அரெஸ்ட் பண்ணாங்க. அங்க இருக்கக்கூடிய ஹெட்மாஸ்டர் எல்லாத்தையும் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாங்க. இந்த மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை ஏங்கய்யா இவங்க வந்து ட்ரீட் பண்ணவே மாட்டேங்கிறாங்க? இப்போ வந்து அந்த தலைமை ஆசிரியர்கள் சொல்லும் போதுமே என்ன சொன்னாங்கன்னா, சிஇஓ அவங்களுக்கு தான் தெரியும், நாங்க வந்து இவங்களை அரேஞ்ச் பண்ணல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொன்னாங்க. ஒரு பக்கம் இது மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது, இன்னொரு பக்கம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல்ஸ்ல தான் வந்து மாணவிகளுக்கு பாலியல் சீண்டல் இது மாதிரியான விஷயங்கள் இருக்கு. இந்த விஷயத்துக்கு உடனே ஆக்ஷன் எடுத்த அரசாங்கம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஏன் கவனம் செலுத்தல? ரெண்டாவது, இதே விஷயத்துல ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியரை வந்து பணிமாற்றம் செஞ்சவங்களுக்கு சிஓ DO மேல ஏன் எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியல? இந்த ரெண்டு கேள்வி மட்டும்.
நல்ல கேள்விதான், யாரும் கே கேட்காத கேள்வி. இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டை செய்தவரே சிஓ தான். சிஓ தான் என்சிசி மாணவர்கள், நீங்கள் சாரணர், சாரி ஸ்கவுட்டு, இவர்களை அவர் மகாவிஷ்ணு வருகிற பொழுது நீங்கள் அவருக்கு வரவேற்பு கொடுத்தது யூனிஃபார்மோட சிஓ ஏற்பாடு தான்.
ம்
இவருக்கு ஒரு மிகப்பெரிய ராஜ மரியாதை கொடுத்து அழைத்து வந்தது சிஓ தான். ஆனால் எதிர் எதிர்கேள்வி கேட்கிற பொழுது நீ சிஓவோட அதிகாரியா, சிஓவோட விஷயம் தெரிஞ்சவரா, சிஓவோட நீ அப்போ அவர் சுட்டி காட்டுவதே யார?
ம் சிஓவை தான்.
சிஓ தான். ஆனால் இந்த அரசாங்கம் சிஓவை பணியிட மாற்றம் செய்யாமல் சஸ்பெண்ட் பண்ணாமல் சண்முக சுந்தரத்தையும் தமிழரசியும் மாற்றம் செய்தது. அரசாங்கம் செயலிழந்து விட்டது. அரசாங்கம் விழிப்பு அடையவில்லை. மாணவர்களிடம் இந்த மகாவிஷ்ணு போய் சேருகிற வரை அரசாங்கம் தூங்கி கொண்டிருந்தது. ஏன்னா மகேஷ் பொய்யாமொழி இருபத்தி நாலு மணி நேரமும் உதயநிதி பின்னால் திரிவதற்கு நேரம் சரியாக இருக்கு. அவர் கட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வருவதற்கான வேலையை கொடுக்கப்பட்டிருக்கு அவருக்கு, அவர் தந்தையாரிடமிருந்து.
ம்
அந்த வேலைக்கு உறுதுணையாக இருக்கார். அதனால் இந்த துறைக்கு அமைச்சர் மகேஷ் அல்ல, இயக்குநராக இருந்த கண்ணப்பன் தான். கண்ணப்பன் தான் இதை கோட்டை விட்டார். இப்போ கண்ணப்பனை இதை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும், சிஓ சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும், கண்ணப்பன் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும்.
ம்.
இரண்டு பேரை சஸ்பெண்ட் பண்ணாமல் எந்த பாவமும் பழியும் அறியாத தலைமை ஆசிரியர் இரண்டு பேரை பணியிட மாற்றம் செய்தது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இதன் மூலம் நாங்கள் நடவடிக்கை எடுத்து விட்டோம் என்று பழிபாவத்திலிருந்து திமுக தப்பிக்கிறதுக்கு முயற்சிக்கிறது.
ம்.
தப்ப முடியாது. மக்கள் மனதிலிருந்து கடுமையான தண்டனை காத்திருக்கு திமுகவுக்கும் இந்த அதிகாரிகளுக்கும்.
ஐயா, அந்த பள்ளியில நடக்கக்கூடிய பாலியல் சீண்டல்கள் இது மாதிரியான விஷயங்களை ஏங்க ஐயா இன்ன வரைக்கும் வந்து அவங்க கவனத்திலே எடுத்துக்கல?
ஆமாம், இந்த சிவராமன்னு நாம் தமிழர் ஒரு போலி அதிகாரி, போலி என்சிசி அதிகாரி, இரண்டு வருட காலம் பணியாற்றியிருக்கான்.
ம்.
இரண்டு வருட காலம் இந்த அரசாங்கம் கும்பகர்ண தூக்கத்தில் இருந்தது. அவன் அந்த பாலியல் அந்த பதிமூணு வயசு பெண்ணை பாலியல் வன்புணர்வு செய்த பிறகுதான் அரசாங்கம் விழித்து கொண்டது. விழித்து கொண்டு அவனை கைது செய்தது. கைது செய்து சிறையில் இருக்கிற பொழுது எலி பேச செத்து போயிட்டான். பல பெண்களுடைய பாலியல் சீண்டல்கள் விசாரணைக்கு வராமல் அது செத்து போச்சு. விசாரணை செத்து போச்சு, கைதியும் செத்து போயிட்டான். திமுக திட்டமிட்டு செய்த சதி. இதே போன்றுதான் இந்த பாலியல் புகார்கள் வரு வருவதை விசாரிச்சா அரசு மீது அவப்பெயர் வந்துடும். பல பெற்றோர்கள் திமுக மீது நீங்கள் கடும் சினம் கொள்வார்கள். அதனால திமுக மறைக்க பார்க்கிறது.
அதற்காக இப்படி அப்பாவி சிறுமிகளுடைய வாழ்க்கையை வந்து பால்படுத்துறது தவறு தானேங்க ஐயா?
இல்லை, அது மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வே இல்லை. நீங்கள் அது அங்கே கிருஷ்ணகிரியில் அந்த தலைமை ஆசிரியர், பள்ளி தாளாளர்லாம் பப்பாளி பழம் வாங்கி சாப்பிடு, அன்னாசி பழம் வாங்கி சாப்பிடுங்கிறான்.
ம்.
அப்போ இவனுக்கு என்ன அறிவு இருக்குது? இவர்களெல்லாம் சாராய வியாபாரிகள், சமூக விரோதிகள். அத்தனை பேர்கிட்ட என்ன போய் சேர்ந்துருச்சு? கல்வி போய் சேர்ந்துருச்சு. கல்வி காசுக்காக விற்கப்படுகிறது, கூவி கூவி விற்கப்படுகிறது. அரசாங்கம் கொடுக்க வேண்டிய கல்வியை தனியார் கொடுக்குறான். தனியார் விற்கிற சாராயத்தை டாஸ்மார்க் யார் விற்கிறா? அரசாங்கம் விற்கிது. இதுதான் இந்த கூத்து தமிழ்நாட்டில் தான். தமிழ்நாட்டில் இந்த திராவிட இயக்கங்கள் அழிக்கப்பட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும். அதன் பிறகு புதிதாக வருகிற சக்திகள் தான் இந்த கல்வியை மீட்டெடுக்கும், இந்த சமூகத்தை மீட்டெடுக்கும், இனத்தை மீட்டெடுக்கும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.